பதினஞ்சு வருஷமா நாங்க சாக்கடையில கிடக்குறோம். பூச்சி பொட்டு பாம்பு கொல்லி எல்லாமே ஏறுது. நாங்க அரியா புள்ளியில வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் பதினஞ்சு வருஷமா.
எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்க வந்து விஷத்தை குடிச்சிருவோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் மேலமுழிங்கடி மாரியம்மன் தெருவு. பதினஞ்சு வருஷமா அந்த சாக்கடை கும்பில கிடக்குறோம்.
பேசிட்டு
யா எதுவும் நடவடிக்கை எடுக்கல. எம்மா புகார் கொடுத்தோம் அரசுக்கு, அதுவும் நடவடிக்கை எடுக்கல. நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். பூச்சி பொட்டு பாம்பு கொல்லி எல்லாமே ஏறுது. நாங்க அரியா புள்ளியில வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் பதினஞ்சு வருஷமா.
பெட்ல இருந்தோம் பத்து நாள்னு சொல்லு.
யாருக்குமே வந்து நடவடிக்கை எடுக்கல.
நீங்க நடவடிக்கை எடுக்கணும், நாங்கள் மேலே போவோம்.
தொப்பு தொப்புன்னு வயசான விழுந்து நான் ஆஸ்பத்திரியில் போய் போகிறேன் இன்னைக்கு. நான் குழச்சி அடிபட்டு
மாரியம்மன் தெருவு இந்த மாதிரி நல்ல பாம்பு கடிச்சதை பார்த்துட்டு பெட்டுக்கு போய் இருந்துட்டு வந்தோம்.
நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா நாங்க கலெக்டர் போவோம்னு சொல்லுங்க.
ராவிக்கெல்லாம் பூ பூரா ஏறுது, பாம்பு ஏறுது, எங்களால் தாங்க முடியல. குழந்தைகளாம் டெங்கு காய்ச்சல் வருது. பெட்டில் போனாலும் சேர்க்க மாட்டுறாங்க. டெங்கு காய்ச்சல்லாம் தனியாரில் போடுறாங்க, எட்டா போ ரூமில் தள்ளுறாங்க. எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்கள் வந்து விஷத்தை குடிச்சிருவோம். ஆமாம்,
எங்களுக்கு வந்து நாங்கள் ஒலையில கஷ்டத்தை அனுபவிக்கிறோங்க.
அப்புறம் என்ன மேலமொழிகளடி கிராமம் தான்.
எங்களுக்கு இந்த நீங்களாம் மனசாட்சியோட வந்து ரோடு போட்டு கொடுக்கணும்.
பதினஞ்சு வருஷமா நாங்க சாக்கடையில கிடக்குறோம். புகார் கொடுக்குறோம் அரசுக்கு, அரசு நடவடிக்கை எடுக்கல எங்களுக்கு.
ரோடே போட்டு தர மாட்டாங்க.
ஒரு வீட்டுக்காக பத்து வீட்டை விட்டு வச்சிருக்காங்க.
ஏன் எடுக்க மாட்டேற? என்ன காரணம்?
எம்மா புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் ஓட்டு போடல, நீ சொல்றத கேட்கல ஆட்சியில்.
நாங்க சின்ன சின்ன பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எங்களுக்கு ஏன் செய்ய மாட்டேற?
ஒரு வீட்டால இருபது குடும்பம் பாதிக்கப்படுது.